இயக்குனர் பாலாஜி கேசவன் இயக்கத்தில் டி கிரியேஷன்ஸ் திருமலை எம் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் எமக்கு தொழில் ரொமான்ஸ். இந்த படத்திற்கு நிவாஸ் கே பிரசன்னா இசையமைத்திருக்காரு. எமக்கு தொழில் ரொமான்ஸ் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அழைக்கிறோம். எழில் லிங்குசாமியுடன் சினிமா பயின்றவர், எழுத்தார்வம் கொண்ட இயக்குனர், இன்று இயக்குனராக அறிமுகமாகிறார் எமக்கு தொழில் ரொமான்ஸ் படம் மூலம். கனவு மெய்ப்பட கனவு தொழிற்சாலையில் இவர் படம் இடம் பிடிக்க வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் இயக்குனர் பாலாஜி கேசவன் அவர்களை.
வணக்கம். ஆம், எமக்கு தொழில் ரொமான்ஸ். ஆம், இது வந்து ஒரு ஒரு ஜாலியான படம் தான். ரொம்ப பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்னோ பெரிய புதுமையோ அப்படி கிடையாது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம் பண்ணணும். அது நம்ம யோசிக்கும் போதும் எழுதும் போதும் எடுக்கும் போதும் அந்த நோக்கத்தில் எடுக்கப்பட்டது தான் அந்த படம். என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்றது அது இப்போ படமாக பார்க்கும்போதும் அது இருக்குது. பட் படத்தை சுற்றி நடந்த விஷயங்கள் பயங்கரமான திருப்பங்களும் திகில் திகிலூட்டும் சம்பவங்களுமா இருந்தது. பட் இது முடிஞ்சு இப்போ இந்த இது வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது இல்லாமல் நிறைய பேத்துக்கு நான் நன்றி சொல்லணும். இந்த படத்தில் வந்து என்னோடய தயாரிப்பாளர் ஆம், அஹ், சுதாகரனில் ஆரம்பித்து இந்த படத்தில் ஒர்க் பண்ண நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்ஸ், அது ஒரு பெரிய பட்டியல். அது சொல்கிறதுக்கு நிறையா இருக்குது. பட் நிறையா பேசியிருக்காங்க, இன்னும் பேசணுங்கிறதுனால நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். நிவாஸ்க்கு ரொம்ப thanks. Nivas வந்து நிவாஸ் சொன்ன மாதிரி தான், நிவாஸ் நானும் வந்து நிவாஸ் கூட அவ்வளோ சண்டை போட்டிருக்கா. அவர் ஒரு தம்பி. அது வந்து என்னென்னா அது சேட்டை பண்ணுற தம்பி. அது சில பேர் நல்லா நல்லா புத்திசாலியாக இருப்பாங்க, படிக்க மாட்டாங்க, உட்காந்து படிக்க மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி அவர் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்கள் அந்த மாதிரி நடந்தது. ரொம்ப நல்லா நல்லா வந்திருக்கு. சினிமாட்டோகிராஃபர் கணேஷ் சந்திரா அவரும் அப்படி தான். எனக்கு எப்போவுமே இந்த ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணும்போது நம்ம என்ன பிரச்சனைகளோட ஒர்க் பண்ணாலுமே அது வந்து நான் ரொம்ப ஒரு ஒரு அன்பான ஒரு காதல் மிகுந்த இடமா பார்ப்பேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் யோசிச்சுட்டு போகிறோம், நம்ம எங்கேயோ ஒரு உட்காந்து யோசிச்சிருப்போம், ரொம்ப ஈஸியாக யோசிச்சிருப்போம். அதை எடுக்கிறதுக்கு அந்த ஒரு முப்பது நாற்பது பேர் அந்த ஒரு புள்ளியில் கவனம் வச்சு, அது ஃபோக்கஸ் புல்லிலேருந்து ட்ராலி தள்ளுறவங்கலேருந்து அந்த மூச்சை பிடிச்சி அந்த முப்பது நாற்பது பேர் அந்த ஒரு புள்ளியில் வேலை பார்க்குறாங்கல்ல, அந்த இடத்த பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம நம்ம ஒரு ஒரு விஷயம் யோசித்தோம், அது அவ்வளோ பேர் வேலை பார்க்குறது என்னென்னா அவங்களுக்கு காசு தர்றாங்க, இல்லை அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும், அதெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க அந்த சினிமா மேலே இருக்கிற அவங்களோட பேஷன் இருக்குல்ல, அது பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். என்ன பிரச்சனை இருந்தாலும் நம்ம அதை எடுத்துடலாம் அப்படி. இந்த கேமராமேன்லாம் வந்து பார்த்தா ஒரு ஷாட் எடுத்துட்டு நம்ம பரபரப்பாக போயிட்டு இருப்போம். ப்ளீஸ் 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 ப்ளீஸுங்க, ஒரே ஷாட் அப்படி லென்ஸ் மாற்றி அப்படியே எடுத்துடுறேன் பாரு. ஏன் கெஞ்சுற நீ, நம்ம படத்துக்கு தானே எடுக்கிற, ஆனால் பட் நம்ம சீக்கிரம் போகணும் அப்படின்ற மாதிரி போயிடுவோம். அதே மாதிரி பார்த்தா எல்லாருமே மெயின் டெக்னீஷியன் இல்லை, அந்த டீமில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே அந்த ஒரு ஸ்க்ரீன்ல எல்லாம் வந்து அந்த ப்ளோயர் வச்சு ஒருத்தர் வந்து கிர்ரு கிர்ருன்னு அடிச்சிட்டு இருக்காரு அந்த காற்றுல ஸ்க்ரீன் எட்ஜ் ஃப்ரேம் எட்ஜில் ஆடணுன்ட்டு. அது எனக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னு போய் அந்த ஸ்க்ரீனை விலக்கி பார்த்தா அந்த அசிஸ்டன்ட் கேமராமேன் வந்து ஒரு பூனை மாதிரி சுருண்டு படுத்து அடிச்சுட்டு இருக்காரு. அப்படி பார்த்தோன்னே அப்படி பார்த்தாப்புல டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னே சரி அப்படின்னாப்புல. அவர் வந்து என்னன்னா, அவர் வீட்டில் சாப்பிட்டுட்டு தட்டை கழுவாரான்னு தெரியாது. ஆனால் இந்த வேலையை ஏன் அவர் பண்ணுறாருன்னா, அவர் கேமராமேனை இம்ப்ரெஸ் பண்ணணும் இல்லை என்ன அப்படி கிடையாது. அவருக்கு சினிமா மேலே இருக்கிற ஆர்வம். அப்படி அந்த தொழிலில் வேலை பார்க்குறவங்க மொத்தமாக வேலை பார்க்கும்போது ஒன்று இருக்கும்ல, அதை நான் இந்த படம் ஒர்க் பண்ணும்போது மொத்த டீமு கூடயும் நான் ஃபீல் பண்ணேன். அவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றிகளை சொல்லிக்கிறேன். Alan editor, Alan Jai art director, எல்லா எல்லா பேருமே என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவர் திருமலை அவர்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவர் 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 ஆக்சுவலாக இது எமக்கு தொழில் ரொமான்ஸ், அவர் எமக்கு தொழில் போர் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஆரம்பிச்சார். அதனால வந்து அது அவர் சொல்ல வேண்டிய விஷயங்கள் அவர் அது போராட்டத்துக்கு அப்புறம் இந்த படத்தை வெளியில் எடுத்துகிட்டு வர்றாரு. உங்கள் பார்க்குற எல்லாருக்குமே இந்த படம் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஜாலியான ஒரு மூடில் இருக்கும்னு நம்புகிறேன். அப்புறம் திரைத்துறையில் இருக்க பெரிய பெரிய ஆட்கள் அவங்கள அவங்க இந்த மேடையில் இருக்கிறது என்னோட படத்துக்கு வந்திருக்கிறதுன்றது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ செல்வமணி சாராக இருக்கட்டும், சிவா சாராக இருக்கட்டும், அப்புறம் அந்த ஒரு அலெக்சாண்டர் அவர் ப்ரொடியூசர்லாம் வந்து அவரை நான் பார்த்தது கூட கிடையாது. ஒரு படத்தை பார்த்துட்டு ஜெனூனாக அந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணேன்னு சொல்லும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து என்னென்னா, நான் இப்போவும் ஒரு சாதாரண ரசிகன் தான், நான் இந்த படமும் ஒரு சாதாரண படம் தான். பட் என்னென்னா நமக்கு நானே இப்போ ட்ரெய்லர் டீசர் பார்க்கும்போது ஏதோ ஒரு படம் பார்க்குறவங்க சந்தோஷத்தில் தான் உட்காந்துருந்தது. என்னோட படங்கிறது இல்லை, நமக்கு எப்பவுமே அந்த ஒரு படம் பார்க்குறோங்கிற ஒரு மகிழ்ச்சி இருக்கும்ல, அது வந்து அந்த அது எனக்கு அந்த மாதிரி தான் அதை எடுத்திருக்கிறோம். எல்லாரும் அப்படி சொல்கிறது, இவங்க எல்லாம் வந்திருக்கிறது, என்னை வாழ்த்துனது, ரொம்ப ஜெனுவனாக சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக என்னோட நண்பர்கள் பாலாஜி நிதன், தரணிதரன், செல்லா, குமார் ராஜா, அவங்களுக்குலாம் நான் என்னோட மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னோட நண்பர்கள் தான் எனக்கு ஒரு வகையில் ஆசான்கள். உங்ககிட்ட தான் நான் கற்றுக்கிறேன். நான் வந்து நிறைய படம் பார்த்து புக்கு படிச்சு அப்படிலாம் கிடையாது. நம்ம இப்போ பாலாஜி கூட நான் ஒரு ஒரு படம் பார்க்குறேன்னா அந்த பாலாஜி படம் பார்க்கும்போதே அது அவரோட பார்வையில் சில விஷயங்கள் சொல்லும்போது அது நமக்கு லேர்னிங்காக இருக்கும். குமார் ராஜாவும் அப்படி தான். குமார் ராஜாலாம் வந்து அவர் கூட நான் குமார் ராஜா, செல்லா, பாலாஜி மூணு பேருக்குள்ள ஒற்றுமை என்னன்னா, இவங்க கிட்ட பேசிட்டு போயிட்டேன்னா வீட்டில் நினச்சி நினச்சி சிரிச்சிட்டு இருப்பேன். அப்படி ஒரு பயங்கரமான கமெண்ட்ஸ் சொல்லுவாங்க. ரொம்ப ஹியூமர் சென்ஸு, சினிமா மேலே இருக்க பேஷன். அவங்களோட இருக்கும்போது என்னன்னா நமக்கு பத்தலைன்ற ஒரு உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் இந்த பிரேம்குமார் நைன்டி சிக்ஸ் டேரக்டர், அவர் தான் அந்த ப்ராஜெக்ட் அசம்பிள் பண்ணார். என்னன்னா இன்னொன்று, நம்ம எல்லா லைஃப்பில் ஜென்ரலாகவே நட்புங்கிறது ஒரு முக்கியமான பங்காக இருந்தால் கூட சினிமா துறையில் வந்து அதோட இது வந்து நீங்கள் கண்ணு முன்னாடி பார்க்கலாம். நான் என்னன்னா இப்போ பிரேம் வந்து இதை கூப்பிட்டு போய் நீங்கள் படம் பண்ணுங்கன்னு ப்ரொடியூசர் ஜாயின் பண்ணுறாரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்கிறது இருக்குல்ல, நம்ம அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போதோ படம் பண்ணும்போதோ, இப்போ பக்ஸு தான் பாலாஜி தரணிதரனுக்கு வந்து பக்ஸு போய் ஒரு இடத்துல கதை சொல்கிறான். கதை கேட்டுட்டு அவங்க வந்து இல்லைங்க நாங்கள் பட்ஜெட்டில் சின்னதாக பண்ணலாம்னு வந்து பாலாஜி தரணிதரனை கூப்பிட்டு போய் இந்த படத்தை பண்ண சொல்லலாம். இப்படி நண்பர்களுக்குள்ளே பண்ணிக்கிறது இருக்குல்ல, அது நம்மளை வழி நடத்துறதுன்னு சொல்லி என்னோட சினிமா துறையிலையும் சரி, என்னோட பர்சனல் லைஃப்லையும் என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, என்னோட பர்சனல் லைஃப்லையும் நான் இங்கே நிற்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது ஒரு பெரிய பட்டியல். என்னோட அப்பா அம்மாவுக்கு என்னோட மிகப்பெரிய நன்றி. அப்பா இல்லை, அப்பா இருந்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். அதே மாதிரி எனக்கு அப்பா அம்மா எல்லாருமே என்னோட அண்ணன் தான். அவர் அவர் ஒரு ஒளிப்பதிவாளர். அவர் நான் நான் இங்கே நிற்கிறேன் இல்லை நான் இப்படி ஒன்று இருக்கிறேன்னா அது முழுமையாக ஒருத்தர் சொல்லணும்னா அது என்னோட அண்ணன் தான். ஏன்னா அவர் வந்து நான் இப்படி ஒரு தம்பி இருந்தான்னா அவங்கெல்லாம் வந்து சாதாரண ஆட்கள்னால ஹேண்டில் பண்ண முடியாது. அவர் அப்படி ஒரு அவர் பையனும் கூட பண்ணுவாரா, என்னோட அவரோட என்னோட நந்தன் கூட பண்ணுவாரான்னு தெரியாது அந்த மாதிரி. அப்புறம் நான் அந்த படம் ஆரம்பிக்கும் போது எமக்கு தொழில் ரொமான்ஸ் ரொம்ப ஜாலியான படம். அப்படி நிறைய போய் வரும்போது கடைசியில் வந்து என் செயல் ஆ ஆவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே எல்லாம் உன் செயல் என்று உணரப்பட்டேங்கிற ஒரு பட்டினத்தார் மனநிலைக்கு வந்தாலும் நான் வந்துட்டேன் ஓகே. பட் என்னோட மனைவி அவங்க அதில் கோ த்ரூ பண்ணுறது இருக்குல்ல, அவங்க வந்து நான் உண்மையிலேயே நான் வந்து எங்கள் அம்மா நான் அது இன்னும் ஒரு பெண்கள் நம்ம கூட இருக்கிறவங்கள பார்க்கும்போது இது இதன் மூலமாக என்னென்னா சினிமாவில் இருக்கிற ஒர்க் பண்ணுற டைரக்டர்ஸ் எல்லாரோடையும் அந்த குடும்பம், அந்த குடும்பத்தில் இருக்க பெண்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கள நினச்சி நான் ஒவ்வொரு நாளும் ஆச்சரியப்படுறேன். என்னோட என்னோட மதர் இன்லா அவங்களும் அப்படி தான், என்னோட என்னோட ஃபாதர் இன்லா அவரும் டேரக்டர் தான். அவங்க அவங்க எல்லாரையுமே பார்க்குறேன்ல, அவங்க கோ த்ரூ பண்ணுறது அவங்களோட ஸ்ட்ரென்த் இருக்குல்ல. இப்போது நான் இந்த ஃபங்க்ஷனில் கேர்லெஸ்ஸாக இருக்கிறேன், என்னோட மனைவி அவங்க வந்து அது அது அவரோட பதட்டம் இருக்குல்ல, இது சரியாக நடக்கணும், சரியாக வரணும், நீ பண்ணிட்டியா, இது பண்ணிட்டியா, அது பண்ணிட்டியா, என்னடா இது என்ன ஸ்கூலில் கூட இப்படி பண்ணதில்லைன்ற மாதிரி இருக்கும். அவங்க எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். எங்கள் அம்மா எங்கள் அம்மா உடம்பு சரியில்லை, வர முடியல, அவங்க வீட்டில் இருப்பாங்க. அவங்க என்னமோ பெரிய ஆஸ்கார் ஃபங்க்ஷன் மாதிரி நினச்சிக்கிறாங்க. அவங்க அப்படி பயங்கரமாக நேற்று பேசினாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நாளைக்கு அப்புறம் படம் வருது. இது என்னோட பர்சனல் கதை என்ன சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இது நான் சொல்ல வேண்டியது முதல் மேடைங்கிறதுனால இதெல்லாம் சொல்கிறேன். எல்லாருக்கும் மிக்க நன்றி. இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும். கூடிய விரைவில் ஒரு ஆகஸ்ட் நைன்த் அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணுறோம். அது அவங்க முடிவு பண்ணி சொல்லுவாங்க. மற்றபடி என்னை நன்றி சொல்ல சொன்னாங்க. உண்மையிலே என் மனசில் அது மட்டும்தான் இருக்குது. நான் முதல்ல நமக்கு நடக்கிற ஒரு ஒரு படத்தில் வந்து அது இதுன்னு சிக்கல் வரும்போது நம்ம கோபம் அவன் மேலே இப்படி எப்படிலாம் இருக்கும். ஆனால் உண்மையிலே இந்த இடத்துல நிற்கும் போது எனக்கு வந்து அந்த கிராட்டிடியூட் தான் இருக்குது. அது எல்லாருக்கும் மேலே இருக்குது. இந்த சினிமாவில் வந்து இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணது சொல்ல மறந்துட்டேன். எழில் சார் வந்து நான் இன்னைக்கு சர்ப்ரைஸ், எழில் சார் வந்து பார்த்தோன்னே நான் அசிஸ்டண்ட்டாக சேரணும்னு ட்ரை பண்ணும்போது எங்கள் அண்ணன் என்கிட்ட சொன்னார், டேய் நீ வந்து அசிஸ்டண்ட்டாக போய் சேர்றதுங்கிறது வந்து தொழில் கற்றுக்கிறது, படம் எடுக்கிறது, அதெல்லாம் உன்னோட பர்சனல் இது. பட் நீ ஒரு டேரக்டர்கிட்ட போய் ஒர்க் பண்ணும்போது அவங்களோட கேரக்டர், அவங்களோட அப்ரோச்சு அது ஒன்று அழியாமல் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அப்போ நீ சரியான ஆளை தேர்ந்தெடுத்து போகணும்னு அவர் என்கிட்ட சொன்ன முதல் டைரக்டர் வந்து எழில் சார். ஏன்னா அப்போ அவர் கூட ஒர்க் பண்ணியிருந்தார். அப்புறம் போய் எழில் சார் கூட ஒர்க் பண்ணேன். எழில் சார் கூட நீங்கள் வந்து ஒரு பாலிடிக்ஸ் இருக்காது. செல்லா கூட ஒர்க் பண்ணார், செல்லா எனக்கு அப்புறம் ஒர்க் பண்ணார். எழில் சார் கூட ஒர்க் பண்ணும்போது உங்களை அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும். எழில் சார் கூட அதுதான். அப்புறம் லிங்குசாமி சார் கூட ஒர்க் பண்ணேன். அவருக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் அவர் கொடுத்த ஃப்ரீடம், அவரோட அந்த இடத்துல நான் நிறைய கற்றுக்கிட்டேன். அது இல்லாமல் நண்பர்கள்கிட்டயும் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் கற்றுக்கிட்டே இருக்கேன். மொதல் படம்ன்றது அந்த முதல் எழுதுகிற கவிதை மாதிரி, அன்பே ஆருயிரேங்கிற மாதிரி. இனி அடுத்தடுத்து நான் சிறப்பாக பண்ணணும்னு நினைக்கிறேன். வந்திருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த படம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். மிக்க நன்றி.